வணக்கம் என் ஆரியர் மக்களே, சகோதர சகோதரிகளே. இன்னைக்கு இனிய தமிழ் புத்தாண்டு, சி ஆங்கில வருட பிறப்பு. எல்லாருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இன்னையிலேருந்து நாங்கள் ஒரு தீர்க்கமான முடிவு எடுத்திருக்கோம். எங்களுக்குள்ளே எந்த சண்டையும் சச்சரவும் வராமல் சந்தோஷமான வீடியோக்களை இனிமேல் போடுவோம். குடும்ப சண்டையை பூரா ஒதுக்கி வைக்க போகிறோம். ஜாலியாக பேச போகிறோம். எங்கேயாவது டூர் போகிறது, விழாக்கு போகிறது, இந்த மாதிரி போய் வீடியோக்களை எடுத்து போடுறது, அது வந்து இந்த இந்த காலில் இருக்கிற இந்த புண்ணு சரியாகிற வரைக்கும் நாங்கள் போக மாட்டோம். மற்றபடி இன்றைக்கி ஃபுல்லாகவே என்ஜாய்மெண்ட்டோடு வாழ போகிறோம். கேக் வாங்க போகிறோம், கேக்கு கட் பண்ணுவோம். திலீப்பா, நான், கோகுலு, சூர்யா எல்லாம் சேர்ந்து இன்றைக்கி வந்து ஒரு புது வருஷத்தை ஒரு புது மனுஷனாக நானும் தொடங்க போகிறேன், அவளும் தொடங்க போகிறான். எந்த ஒரு நெகட்டிவ் கமெண்ட்டு எதையுமே எங்கள் மைண்டுக்குள்ளே ஏற்றிக்க போகிறதில்ல. எல்லாமே பாசிட்டிவாகவே கொண்டு போக போகிறோம். உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்கள். என்ன பண்ணலாம்?
எனக்கெல்லாம் சொல்ல ஒன்றும் இல்லை. எப்பவும் போல தான் வாழ்க்கையை நான் கொண்டு போக போகிறேன்.
ஒன்றும் இல்லையா? எப்பயும் போல வாழ்க்கை இனிமேல் வாழக்கூடாது.
அது நீ வா, நீ வேணா உறுதிமொழி எடுத்து நீ மாற்றிக்க, நான் அப்படி தான் இருப்பேன்.
இப்படி இருக்கக்கூடாதுப்பா. நம்ம சேஞ்சஸ் கொண்டு வந்துக்கிட்டே இருக்கணும். நம்ம லைஃப்பில்
யாருக்காகவும் நான் என்னை மாற்றிக்கிற ஐடியா இல்லை, நான் அப்படி தான்.
மாறணும். மாற்றம் ஒன்று தான் ஒன்று உலகத்தில் மாறாதது.
முதல்ல நீ மாறு.
நான் மாறுறதுக்கு என்ன இருக்குது?
ஆமாம்,
நான் எப்பயுமே உன் கூட தான் இருக்கேன், உனக்கு உறுதுணையாக இருக்கேன்,
ம், அது இனிமேல் இருக்க மாட்டேன்னு வேணால் உறுதிமொழி எடுத்துக்க.
இருப்பேன் கடைசி வரைக்கும் உன் கூட இருந்து.
ம், ஏன் கடைசி வரைக்கும் நீலாம் என்கிட்ட இருக்காத, சரியா?
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முடிகிறதுக்குள்ள உனக்கு ஒரு சொந்த வீடு கட்டி கொடுக்கறது தான் என்னுடைய லட்சியம். இது சத்தியம். போதுமா? இதுக்கு மேலே உனக்கு என்ன வேணும்?
கட்டி கொடுக்குற வரைக்கும் போய் எங்கே இருக்கணுமோ அங்கே இங்கேயே இருக்கிற. ஏன் அங்கே இருந்தால் சம்பாதிக்க மாட்டியா?
கொத்தனாறு வீடு கட்டுற இடத்துல இருந்தால் தான் வீடு எழும்பும். அதே மாதிரி சித்தாள் கூட இருந்து ஹெல்ப் பண்ணாதான் செங்கல் நகரும். நீ வந்து நீ ஒரு பக்கம் இருப்பே, நான் ஒரு பக்கம். நான் கொத்தனார் மாதிரி, நீ சித்தாள் மாதிரி. ரெண்டு பேரும் ஒன்றுக்கு ஒன்று அனுசரித்து போகணும். நான் மேஸ்திரி, நான் பிளான் போடுறவன், நான் இன்ஜினியர், நீ யார்? ஒர்க்கர். நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தாதான் ஒரு வீடை எழுப்ப முடியும். முதல் அதவா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எல்லாருமே பாசிட்டிவாக இருக்கணும்னு நினை.
ஒரு கொத்தனார் இந்த இந்த பட்ஜெட் டைலாக் பேசினா பரவாயில்ல, ஒன்றுத்துக்குமே ஆகாத பில்டிங்கே எந்திரிச்சு நிற்க முடியாது. நீ எதுக்கு காலையில் உட்காந்து கொத்தனார் டைலாக் பேசிக்கிட்டு இருக்க?
எனக்கு பில்டிங் ஸ்ட்ராங்கு, பேஸ்மெண்ட்டை வீக்கு.
ஆ,
நம்ம கட்டுற வீட்டுக்காவது பேஸ்மெண்ட்டத்தை ஸ்ட்ராங்காக போடுவோம்.
நீலாம் தொட்டுறாத, சரியா? பில்டிங்கை கிடு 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 கிடுன்னு ஒரு வருஷத்தில் நிலநடுக்கம் வந்த மாதிரி பொத்தின்னு இதில் விழுந்துரும்.
நான் தான் உனக்கு ஐடியா கொடுத்து எது எந்த மூளை, எது சனி மூளை, எது குபேர மூளை, எங்கே பணம் வச்சா பணம் பெருகும், ஐம்பது பேரும் நம்மளை அழியணும்னு காத்துக்கிட்டு இருக்கானுங்க. அவனுங்க முன்னால் நம்ம வாழ்ந்து காட்டணும். ஆயிரம் பேர் ஆயிரம் கமெண்ட் போடுவான். உன்னைய பற்றி அங்கே ஏற்றி விடுவேன், அங்கே போய் என்னை ஏற்றி விடுவேன். நான் அங்கே வீடியோ போட்டு வந்தோன்னா உன்னைய போட்டு போட்டு மாமா அங்கே ஜால்ரா தட்டுறாரும்பேன். எதையுமே காதில் வாங்காத.
வாழ்ந்து காட்டுறதுக்கு முதல்ல என்ன பண்ணணும் தெரியுமா?
என்ன பண்ணணும்?
ஓ வாய் இருக்கு பத்தியா, அதை முதல்ல மூடணும்.
ஆமாம், அதை மூடிட்டா வருமானமே இல்லைல்ல.
ஆமாம், நீ பேசுறத யாரும் சொல்லலை.
நான்
நாங்கள் இதை வாங்கணும், நாங்கள் அதை வாங்கணும், நான் இதை கட்டணும், நான் அதை கட்டணும்னு சொல்லி உட்காந்து லிஸ்ட்டு போடுற பற்றியா?
ஆமாம்.
அந்த வாயை மூடுனாலே எல்லாம் சரியாக வந்துடும். எப்படி தெரியுமா, பூனையை கட்டி சங்கடம் பார்க்குற மாதிரி நீ ஒரு பூனை. உன்னையெல்லாம் வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு ரகசியம் வரவு செலவெல்லாம் பேசுகிறோம்னு வச்சுக்க, வேற யாரும் நமக்கு எதிரி இல்லை. நீ ஒருத்தனே மொத்த எதிரியும். ஒரு ஊரே ஒன்றா பேசுகிற போய் பூரா மொத்தமாக பேசுவ நீலாம்.
சரி, உனக்கு நான் அதே மாதிரி சொல்கிறேன். நான் என் வாயால் கெட்டேன்னு வச்சுக்க, நீ ஏன் அப்படி தவளை தா வாயால் கெட்ட மாதிரி ஒரு பொருள் வாங்கினா அதை உட்காந்துக்கிட்டு ஜொலிக்குது ஜொலிக்குது ஜொல்லரி, ஜொலிக்குது ஜொலிக்குது ஜொல்லரி அப்படின்னு சொல்லிட்டு மீடியாவுக்கு முன்னால் இப்படி இப்படி ஆட்டுற. அப்படி ஆட்டும் போது என்ன ஆகும்?
அப்படி யார் ஆட்டினாலும் முதல்ல அவங்கள கேளு.
சந்தானத்துக்கு பொம்பளை வேஷம் போட்டாமா நீ?
ம்,
ஆ, நீ அப்படித்தான் பண்ணிக்கிட்டு இருக்க.
இந்த தான் சொல்கிறேன். நான் அப்படி ஆட்டி காமிச்சேன்னு யாரையாவது சொல்ல சொல்லு.
யாரு?
யார்கிட்டயாவது வந்து நான் இதை வாங்கினேன் இதை வாங்கினேன்னு.
ஏன்டா டேய், ஒரு பொருளை வாங்குறா, கழுத்தில் போடுறா, இது கவரிங்கா தங்கமான்னு கேட்கறதுக்குள்ளேயே இது நான் கவரிங்கன்னு பத்து நிமிஷம் அதை வந்து ஃபாலோ பண்ணுறான். அடுத்த நிமிஷம் <laughs> இதெல்லாம் வந்து தங்கம் அப்படின்னு சொல்லி மக்கள் முன்னால் பீத்துறது யாரு? தற்பெருமை பேசுறது யாரு?
நான் ஒன்று சொல்லவா, நீ உண்மையானவன், நேர்மையானவன், எல்லாரையும் மதிக்க தெரிஞ்சவன், சுத்தத்துலேயும் நீ சுத்தம், உன் மேலே ஒரு குத்தமும் இல்லை.
என்ன
அப்புறம் அடுத்து பேசு.
நல்லா கேளுங்கடா, இவளை சுத்தத்துக்கு உண்மையிலே வந்து இவளை மாதிரி ஒரு ஆள் இல்லைன்னு நான் சொல்கிறவன் நான் தானே. அடுப்படியிலேருந்து வீடை வரைக்கும் பளிங்கா வச்சுருக்கா, வெறுந்தரையில் கூட சோறு போட்டு திங்கலாம் அப்படின்னு சொல்லி இவளை பெருமைப்படுத்துறது யாரு? நான் தானே. அப்போ என்னையவே வந்து எல்லா பக்கமும் கேவலப்படுத்துறது, வாடகை புருஷங்கிறது, இதெல்லாம் வந்து தப்பான வேலை இல்லையா?
அப்புறம் வாடகை புருஷன் வாடகை புருஷன் சொல்லாமல் உன்னை என்ன சொந்த புருஷன் சொல்லுவாங்களே.
இனிமேல் நான் இனிமேல் என்ன சொல்கிறேன், எதாக இருந்தாலும் யாரை யாரும் தாழ்த்தி பேச வேணாம்.
ஆ,
உன்னைய நீ வந்து நான் உயர்த்தி பேசுகிறேன், என்னைய வந்து நீ உயர்த்தி பேசு.
முதல்ல நீ ஃபாலோ பண்ணு. ம் ம் நல்லா கேட்டுக்கோங்கடா.
நம்ம ரெண்டு பேரும் தான் ஒரு கை தட்டினா ஓசை கிடையாது, ரெண்டு கையும் தட்டுவோம்.
இனிமேல் தட்ட வாய்ப்பே இல்லை. ஒரு கையை நீயே தட்டிக்க, நான் ஒரு கையை தட்டிக்கிறேன்.
என்னடா இவ நெகட்டிவாகவே பேசுகிறா? வாழ்க்கையில்
ஐயா, ரெண்டு கையை தட்டுறது, இந்த இணையிறது, சேர்ந்து வாழ்றது, நீ இன்னும் அந்த நினப்புலையே இருக்கியா? இனிமே அந்த அந்த வேலைக்கே இல்லை.
சேர்ந்து வாழலைனாலும் வாழலைனாலும் உலகத்துக்காக வாழ்கிற மாதிரி நடிக்கணும்.
ஏன் நீ என்ன புருஷனா, நான் என்ன பொண்டாட்டியா சொல்லு? நீ ஏதோ அலுப்புக்கு வந்தவன், நான் ஏதோ சலுப்புக்கு வந்தவன், அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு.
சரி, அப்போ இந்த வருஷத்துலேருந்து புது ஒரு இது பண்ணுவோம். நீ அவனுக்கு ஒரு டைவர்ஸை கொடு, நானும் இவளுக்கு டைவர்ஸை கொடுக்குறேன்.
ஓ சங்காத்தமே வேணாம், புரியுதா? நான் உன் கூட ஏய் நான் நல்லா வாயில வந்துடுவேன்.
என்னடா அதுக்கும் ஒத்து வர மாட்டேங்கிற?
நான் போய் உன் கூட வாழ்றேன்னு சொன்னா தானே நான் அவனுக்கு டைவர்ஸ் கொடுப்பேன். நீயே வேணாம், முதல்ல எப்போ போற நீ நான் கேட்டுக்கிட்டு நீ என்னை டைவர்ஸ் கொடுக்க சொல்றியா?
எதுக்கு உனக்குள்ள அந்த மனநிலை மாற்றம் வந்துச்சு?
எந்த மாற்றமுமே கிடையாது. எனக்கு வேணான்னா வேணாம்.
அப்போ உன் ஆள் மனசில் இன்னமும் வந்து பாலவிநாயகன் தான் இருக்காரு.
வருஷம் போகிறப்ப அதுமா நான் வருஷம் போகிறப்ப அதுமா நான் காலைல வெறும் வயிற்றுல தான் சொல்கிறேன். நீ எனக்கு வேண்டாம், அவ்வளோதான்.
ஏன் ஏதாவது ஏதாவது கஞ்சியை குடிச்சிட்டு கூட சொல்லு, ஏன் வெறும் வயிற்றுல சொல்கிற?
எவ்வளோ சீக்கிரம் முடியுமா முடிச்சுட்டு கிளம்பு. ஆமாம்,
இல்லை ஏதாவது சாப்பிட்டு கூட சொல்லு.
நான் இங்கே பாரு, காலைல நக்கல் பண்ணாதன்ட்டேன்.
வெறும் வயிற்றுலன்னா ஆ
என்னை அங்கே உட்காந்து என் பதிலை பேசு பதிலை பேசுனா நான் இங்கே உட்காந்து பதில் பேசுகிறேன்.
சரி, உன் பதில் என்ன?
என் பதில் எனக்கு நீ
காலையிலேருந்துடா டேய் அரை மணி நேரமாக அட்வைஸ் பண்ணியிருக்கேன்டா, இந்த மாதிரி வந்து வேணாப்பா, உலகமே நம்மளுக்கு வந்து எப்படா இவங்க ஜெயிலுக்கு போவாங்க, எப்படா இவங்களை வந்து அழிக்கணும்னு காத்துக்கிட்டு இருக்கு, இவங்க முன்னால் நம்ம வாழ்ந்து காட்டணும்ப்பான்னு சொல்லி இவ்வளவு நேரம் பேசிட்டு சரி வா வீடியோ எடுக்க உட்காருவோம்னு கூப்பிட்டு உட்கார வச்சுருக்கேன். உட்கார்ந்த உடனே உனக்கு எனக்கு ஆகாது, நீ வெளியே போ, நான் டைவர்ஸ் கொடுக்க மாட்டேன். சரி கொடுக்க வேணாம், இருக்கிற வாழ்க்கையை எப்பயும் போல் ஒரே மாதிரி திராட்டெல்லாம் வாழ்ந்துட்டு போவோம்.
புரணி பேசாமல் வாழு. என்னைய பற்றி இந்த வாடகை புருஷன், வப்பாட்டி வாயன், கூத்தியான் இந்த மாதிரிலாம் சொல்லாமல் நார்மலாக பேசி, எனக்கு அவர் தான், அவர் என்னுடைய வாழ்க்கையில் ஒளியேற்றினவர், அவர் ஒரு தியாக சுடர், அப்படி பேசு.
நீ ஒளி ஏத்தலடா, என்னை அழிக்க வந்தவன் சரியா? எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு எல்லா சுகபோகன வாழ்க்கையும் வச்சுட்டு அவன் அங்கே போனவன் தானே, நான் அவளுக்கு இதை வாங்கி கொடுத்தேன் இதை பண்ணினேன் நான் இப்படி சுகபோகமாக வச்சுருக்கேன்னு சொல்கிறவன் நீ. உலகத்தில் ஒன்றை மாதிரி அறுபது வகையான விருந்தை வச்சுக்கிட்டு பக்கத்தில் நரகத்தை வைக்கிறதுக்கு சமானம் உங்ககிட்டலாம் பழகிறவன் பழக ஆ ஆ என்ன பண்ணுறது, பேசி பேசி உனக்கு தான் அது வாயில் வருது.
அதுக்கு பேர் நரகம் இல்லை, நரகல். ஆமாம்,
நானும் சொல்லக்கூட மாட்டேன் கர்மம். அதை பார்த்தா கூட பிள்ளைய சோறு நிற்கிற நேரம் அருவுப்படும்ட்டு அதுக்கு நாலு வார கெட்ட வார்த்தை கூட பேசிட்டு போயிடுவேன் நான்.
அதை சொன்னதே நீ தானே. சரி, இப்போ நான் என்ன சொல்கிறேன், பிரச்சனைகளை எல்லாம் ஓரமாக விட்டு தள்ளு. அடுத்தடுத்த ஸ்டெப்பு என்ன? நம்ம அடுத்து பொங்கல் வருது, பொங்கலுக்கு என்ன பண்ணுவோம், எங்கே போவோம், நம்மளுடைய வீடியோக்களை மாற்றணும், சேஞ்ச் பண்ணணும்.
இனிமே வீட்டை விட்டு வெளியே போகிறது, அதை தான் சொல்கிறேன்.
குடும்பத்தை பற்றி பேசுகிறதே நிப்பாட்டுறோம்.
இனிமேல் வீட்டை விட்டு போகிறது, காரில் போகிறது, ஊர் சுற்றி பார்க்கறது, இந்த வேலைக்கெல்லாம் நான் இனிமேல் வரமாட்டேன். உனக்கு யார் வர தோதா நீ அவங்கள கூட்டிகிட்டு போ. எனக்கு தோதா நான் தான் ஏற்ற மாதிரி அந்த அண்ணன் இருக்கார், நீ ஃப்ரீ ஆயிடுவார். நான் கூட்டிகிட்டு நான் வாட்டுக்கு நான் என் வேலையை பார்க்குறேன், நீ வாட்டுக்கு நீ உன் வேலையை பாரு, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு.
அப்படி போனாலும் அந்த காரில் தானே போகணும். வேறு தனியாக புது கார் பிடிச்சி போக போறியா?
எந்த ஏன் இந்த சரி என்ன வாடகைக்கு கார் பிடிச்சிக்கவா?
என்ன வாடகைக்கு?
ஆ பிடிச்சிக்கிறேன்.
வாடகைக்கு கார்
வாடகைக்கு எவ்வளோ கேட்பாங்கலாம் எனக்கு தெரியாது. காசை கொடுத்துட்டு நான் கே நான் வாட்டுக்கு போய் நான் நாளைக்கு டூர் பார்த்துட்டு வரேன்.
இருக்கிற காசை சேமிக்கணும்னு நினைக்கிறவ கம்முன்னு இருக்கணும்.
ம் இப்படி வாயு இதில் வெண்ண மாதிரி பேசுனீங்கன்னா அப்போ நான் கடுப்பாயிடுவேன்.
இருக்கிறத வச்சு சிறப்பாக வாழ கற்றுக்க.
இந்த பிரியாணி அப்படி தான் நீ சொன்னால் நேற்றுலேருந்து நான் சாப்பிடாம கொலை பட்டினியில் கிடக்கிறேன். நைட்டு கூட ஒரு பண்ணையும் பாலையும் குடிச்சிட்டு படுத்திருக்கேன்.
ஆயிரத்தி இரநூத்தம்பது ரூபா கொடுத்து பிரியாணி வாங்கியிருக்கோம்டா. அது அப்படியே வந்து இதே வந்து ஒரு வேளை சோறு இல்லாமல் ஜெயிலுக்குள்ளே கஞ்சியவும் களியவும் தின்னுக்கிட்டு, உப்பு இல்லாத சோறை தின்னுக்கிட்டு, பத்திய சோறை தின்னுக்கிட்டு வாழ்ந்தோம்ல. பத்து மாதம் குண்டாசில் இருந்தோம்ல, அதெல்லாம் மறந்துட்டியா?
ஜெயிலுக்குள்ளே இருக்கிற எந்த அம்மாக்களும் நீ கைதி, நீ அக்யூஸ்டு, நீ கொலை பண்ணவ, நீ கொள்ளையடிச்சவனு சொல்லி சோறு போடலை. அன்பாகவும் பாசமாகவும் குடும்பம் வெளியே இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் நல்லபடியாக நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் தானே உங்கள் குடும்பம் உங்களை பார்த்துக்குன்னு சொல்லி அன்பாக கஞ்சி ஊற்றுறாங்க. ஜெயில் ஜெயில் சோறாக இருந்தால் கூட அன்பாக கஞ்சி ஊற்றுறாங்க. ஆனால் நீ இருக்கவாரு.
ஓ, அப்போ நீ என்ன சொல்ல வர்ற?
ஆ
நீ ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பிரியாணி வாங்கி கொடுத்தாலும் அதில் அன்பு இல்லை. ஆனால் ஐம்பது ரூபா சோறாக இருந்தாலும் அதை அன்பாக கொடுத்தா தான் அதை உடம்புல ஒட்டுங்கிற, அப்படித்தானே சொல்லு? உன்னையே தானே கேட்குறேன்.
ஏன் உன்ட்ட பேசுறேன், நீ என்ன பேசணுமோ பேசு.
என்ன பேசணும்னா அப்புறம் எதுக்கு நீ வந்து உட்காந்துருக்க?
நீ பேசுறல நான் பதில் சொல்லிக்கிட்டு இருக்கல, என்ன பேசுகிறோமோ நீ வாட்டுக்கு பேச, அதுக்கு பதில் நான் கொடுக்குறேன்.
ஆ, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நம்ம வாழ்க்கையோட ஸ்டைலை எப்படி கொண்டு போகிறோம், வீடியோக்களை எப்படி மாற்ற போகிறோம்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழோட வாழ்க்கை முடியுது, எண்டுலேயே நான் சொல்லிடுறேன்.
இருபத்தி ஆறு என்ன ஆரம்பிக்கலை, இன்னைக்கு தான் ஆரம்பிச்சிருக்கு.
அதை தான் சொல்கிறேன். இன்னைக்கு இன்னைக்கு தான் நான் சொல்கிறேன்.
அதுக்குள்ளே இருபத்தி ஏழுக்கு போகிறேன்.
ஒரே வருஷம் முடிவை நான் ஆறே மாதம் கூட முடிச்சிருவேன், இல்லை ஒரு வருஷத்தில் கூட முடிச்சிருவேன். சரியா?
சரி, ஆறு மாதத்தில் உனக்கு தேவையானது எல்லாம் கிடச்சிருது, நீ வீடு வாசலை கட்டி முடிச்சிடுற, கிளம்பிடுவியா?
சத்தியமாக கிளம்பிடுவேன். எனக்கு வேண்டவே வேண்டாம்.
சரி, அதுக்கப்புறம் என்னைய வந்து தொந்தரவு பண்ண மாட்டேன்.
நான் கே நான் எதில் கையெழுத்து போடணும்?
நான் எங்கே போனால் என்னங்கிறத நீ கவனிக்க மாட்ட.
ஏய் நீ வக்கீல வச்சு பத்திரத்தையே அடிச்சுட்டு வந்துட்டேன். நான் கையெழுத்து போட்டு அவங்க நாங்கள் மூணு பேருமே கையெழுத்து போட்டு கொடுத்து நாங்கள் வாட்டு கிளம்புறோம்ட்டேன். நான் எல்லா மைண்டு செட்லேயும் தான் இருக்கேன்.
சரி, எந்த ஊரில் போய் வாழ போகிற?
அதை நீ கேட்கக்கூடாது.
அப்புறம்
இது தேவையில்லாத கேள்வி. நான் எந்த ஊர்லேயே போய் நான் வாழ, இது தேவையாடா?
ஒன்று இலுப்பூருக்கு போ, இல்லைன்னா தாராபுரம் போ.
அது ஏன் நீ சொல்கிற? எங்களுக்கு தோது, அவன் காலேஜ் போகிற தோது எல்லாத்தையும் பார்த்து தான் நாங்கள் இருப்போம்.
அப்புறம் நீ மதுரைக்குள்ளே இருப்பேன்னு சொன்னால் அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
யாரு?
நீ தான்
இப்போ காலையில் நீ என்ன சொன்ன? நீ சொல்லலைன்னா இப்போ நான் சத்தியம் பண்ணி காலங்கத்தாலே கேட்டுருவேன்.
என்ன சொன்னேன்?
நான் எந்த ஊருக்கோ நான் போய் இருக்க போகிறேன், நீ எதுக்கு மதுரை கூட தான் நீ இருக்கணும்னு எதுக்கு சொன்னேன்?
நான் சொன்னதையும் சொல்லிடுறேன்டா. மதுரைக்குள்ளே இருந்தால் நான் உன்னை தினம் வந்து பார்ப்பேன், உனக்கு வேணுங்கிறத செய்வேன். நீ இலுப்பூருக்கோ தாராபுரத்துக்கும் போனால் இந்த கொரோனா டயத்தில் வந்து திருப்பூரில் வந்து வாரத்தில் ரெண்டு நாள் வந்து பார்த்தது, அஞ்சு நாள் வந்து பார்த்தது, இப்படிலாம் நடக்காதுன்ட்டேன். ஒரே வார்த்தை நான் சொன்னது இதுதான், மதுரைக்குள்ளே இருந்தால் உன்னைய பார்ப்பேன், வெளியூர் போனால் மொத்தத்துக்கு எழுதி கொடுத்துட்டு போயிருன்ட்டேன்.
அந்த ஒரே வார்த்தை தான், ஒரே வார்த்தை தான் நானும் சொல்கிறேன். நீ வேணவே வேணாங்கிறனால தான் நாங்கள் கண்ணுக்கு தெரியாமல் வேற ஊருக்கு போகிறோம்.
சரி,
வேணும்னு நினச்சா நான் மதுரைக்குள்ளே இருப்பேன். நீ வேண்டான்னு சிம்பாலிக்காக சொல்கிறனால தான் நான் இழுப்பூர் போகிறேன்னா.
அப்புறம் அங்கே போய் உட்காந்துக்கிட்டு எங்கெங்கங்கன்னு அழுகக்கூடாது, சரக்கை போட்டு ஹவா ஹவா கழுத்தில் போட்டு இழுத்துக்கிற கூடாது.
யாரு நீலாம் உப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டு திங்கிறவனா இருந்தா பாண்டிச்சேரி போனப்ப இருந்தப்பையும் இப்போ இருக்கிற சூர்யாவுக்கு வித்தியாசம் தெரிஞ்சிருந்தா நீலாம் இந்த பேச்சு பேசுவியா முதல்ல என்கிட்ட?
இப்போ இருக்கிற சூர்யா என்ன தலையில் கொம்பு முளைச்சவள, நாலு பணங்காசை பார்த்த உடனே அப்படியே உனக்கு அப்படியே வந்து நீ எப்படி வேணாலும் வாழ்ந்துக்கிறல.
ஆ ஆமாம். ம்
இதே நீ பிச்சை எடுக்கும்போது உன் கூட தானே இருந்தேன், செட்டிப்பாளையத்தில் இருக்கும்போது உன் கூட தானே இருந்தேன்.
ம் இந்த வாய் பூனா பேசுகிற பத்தியா, இதுக்கு தான் சொல்கிறது.
ஆ
உங்ககிட்டலாம் பேசவே கூடாது. செட்டிப்பாளையத்தில் இருந்தேன், செட்டிப்பாளையம் நீ வரும்போது கூட தான் டிபி யூஸ் பண்ண நோக்காடோட வந்த. நான் சொல்லிக்கிட்டே இருக்கவா? ஆ ஆ
செட்டிப்பாளையத்தில் இருந்தேன்னு தானே சொன்னேன். நான் சட்டி கழுவுணுங்கிற மேட்டரை நான் பேசுகிறேன்னா இல்லை இல்லை,
நீ மட்டும் என்ன சட்டி கழுவாம குண்டி கழுவாம சட்டியை போட்டுக்கிட்டு வரியா? இல்லை உன் வீட்டில் சட்டி பானை நீ கழுவு, கக்கூசே கழுவுற, நீ எதுக்கு சட்டி பானையை பற்றி பேசுகிற? இங்கே வந்து இந்த ரெண்டு கக்கூசையும் பெருசாக போட்டு உட்காருங்க.
நான் சொல்கிற அர்த்தத்தையே அவ புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிறாடா.
என்னது?
செட்டிப்பாளையத்தில் இருக்கும்போது உன்னை நான் முத முத சந்திச்சேன்னு சொல்ல வந்தேன்.
ம்
நீ ஏன் அதுக்கப்புறம் வேற நீயா பிள்ளை பண்ணிக்கிற எல்லாத்தையும்? நீ அங்கே இருந்தப்பே உன் கூட தானே வாழ்ந்தேன். இப்போ ராஜபோக வாழ்க்கை வாழும்போது உன் கூட தானே இருக்கேன். இப்போ ஏசி என்ன, கார் என்ன, பகுமானம் என்ன, தற்பெருமை என்ன, எல்லாம் வாழ்றீல. இன்னைக்கு காசு வந்தோன்னே என்னைய கலட்டி விடுறியே, அதை சொல்கிறேன் நான்.
நீ செட்டில் பண்ணிட்டு கிளம்புற, நான் செட்டில் பண்ணிட்டு நான் என் குடும்பத்தோடு போகிறேன்னா அந்த வார்த்தையிலேருந்து ஒரு துளி கூட நீ மாறக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன்.
கலட்டி விடாதங்கிறேன் நான்.
அதை அப்படியே வேத வாக்காவோ அப்படியே மனசில் பதிய வச்சிடணும்.
அப்போ என்னைய குடும்பத்தோட போய் நீ வாழ விட்டுருவியா?
சத்தியமாக நீ போயிருன்ட்டேன்.
சரி, இது ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தாறோட உறுதிமொழியாக இதை நீ எடுத்துக்கிறியா?
கடவுள் மேலே ஆணையா, பிடாரி மேலே ஆணையா, திருச்செந்தூர் முருகன் மேலே ஆணையா, நீ ஏய் சாமி மேலே நான் பண்ணிட்டேன்ட்டேன்.
ஆ, அதே மாதிரி சத்தியம் பண்ணுறதை நிப்பாட்டு நீயோட.
சரியா? நான் இப்போ பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். உன் விஷயத்துல என்ன அந்த சாமியை மேலே பண்ணினா தான் உனக்கு அது எஃபெக்டாக காட்டும். அதுக்கு நீ பயப்படுவ. உங்கள் அம்மா மேலே சத்தியம் பண்ணிட்டு ஒரு கிலோ பிரியாணி திங்கிற சத்தியம்னா இனிமேல் நான் ஏற்றுக்க மாட்டேன்.
அதுக்கு தானே அந்த காலில் கட்டி வந்து உட்காந்துருக்கேன்.
ஆ
அதனால தானே கால் வேதனையில் உட்காந்துருக்கேன். காலை எடுப்பீங்களா மாமா, வீல் சேர் வாங்கி தரவா மாமான்னு சொல்லி கேட்க விடுற அளவுக்கு கொண்டு வந்து விட்டுட்டீல. இத்தனை நாள் ஆச்சே, ஒரு அந்த காலுக்கு மருந்து போட்டியா, இல்லை தொடச்சி விட்டியா, ஏதாவது பண்ணியா? அதனால தான் எனக்கு பயமாக இருக்குது உன் கூட இருக்கவே. நாளை பின்ன நம்ம படுத்துட்டோம்னா இவன் நம்மளை என்னத்தை பார்க்க போகிறான், கொண்டு வந்து ஆம்புலன்ஸில் ஏற்றி என் குடும்பத்தோடு விட்டுற போகிறா போலையே.
நீ என்ன சொன்ன? என்னை நம்பி வந்தால் உனக்கு நான் எல்லாமே செஞ்சு நான் இது வரைக்கும் உன்னை கைவிடாமல் வச்சுருக்கேன் நீ சொல்கிறீ.
ஆமாம், சரி
அதே வார்த்தை தான். என்னை நம்புனா யாராக இருந்தாலும் நான் உயிரை கூட கொடுத்து காப்பாற்றுவேன், உதவி செய்வேன். என்னை நம்பாமல் என் குடும்பம் தான் எல்லாம் என்னை நொட்டும் புடுத்தும்னா போக்க கிளம்பு, பொடிச்சட்டியை கட்டி கிளம்பி போய் அங்கே போய் பாரு.
சரி.
அப்படியே உன்னை புளி தடவி சாம்பிராணி தடவிங்க.
ஓ, என் குடும்பத்துக்கு நான் வந்து ஏதாவது அப்பப்போ போய் பார்க்கறது, ஏதோ ஒன்று செய்கிறது, அதுவும் செய்யக்கூடாதுங்கிற, மொத்தத்துக்கு கலட்டி விட்டுட்டு வாங்குற.
கேன பூனாவெல்லாம் ஏதாவது பேசுவாங்களாடா? நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன், இவன் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கான்? எனக்கு முடியலைன்னா என் குடும்பம் பார்க்க, என் குடும்பம் பார்க்க. ஏய் சும்மா சத்த, அவங்க வாட்டுக்கு போறாங்க சும்மா குழச்சிக்கிட்டு.
சொல்லு.
குடும்பம் போய் பா வந்து என்னை பாத்துரும் கிழிச்சிரும் நொட்டிருன்னு சொல்லி இவன் தானே சொன்னான். இப்போ வந்து எனக்கு எனக்கு இப்படி புண்ணா இருக்குது, நீ பார்க்குறியா நீ பார்க்குறியான்னு கேட்டால் நான் ஏன் பார்க்கணும்? எப்பா எதுனாலும் நீ தாப்பா பார்க்கணும், நீ தாப்பா எனக்கு இது பண்ணணும், இதை மருந்து போடு வையின்னு சொல்லி சொல்லியிருந்தா சரி நம்ம தான் நம்மளை நம்பி இருக்கிறவனா நம்மளை தான் பார்த்துக்கணும்னு சொல்லி நான் இருந்திருப்பேன்.
ஏன்
ஏப்பா பாரு என் குடும்பம் பார்த்துக்க, என் பொண்டாட்டினா உன் பொண்டாட்டி பக்கத்தில் தானே இருக்கா, போய் மருந்து போட சொல்ல, ஆஸ்பத்திரிக்கு கூட்டிகிட்டு போ, போய் க்ளீன் பண்ணு.
யாரு அவ உன் அளவுக்கு பாப்பாள?
ஆய் டே டே நிறுத்துடா.
நீ எதையுமே ஐயரவு பார்க்காம பார்க்குறவ. அவ வந்து அப்படியே
நேற்று வரைக்கும் சொன்னேன் சலவடியும் நான் சண்டை போட்டு நான் வந்து படுத்து கிடக்கிறேன் வெளியே. இவன் சலத்தை பார்த்தனால தான் நான் ஒதுங்கி வந்து படுத்தேன். அப்போ இதுக்கு முன்னாடி மூணு நாள் சண்டை போட்டு இந்த ரூம்ல படுத்தேன். இந்த நேற்று கூட படுத்திருந்து போய் சும்மா சும்மா வந்து படு.
நான் கேட்டதுல என்னப்பா தப்பு?
என்ன தப்பு?
இதே நீ குற்றாலத்திலிருந்து மாடியிலேருந்து குதிச்சப்ப குறுக்கோழியோட கடந்தியில நான் தானே உன்னைய கூட்டு போய் சுழுக்கெடுத்து விட்டேன்.
என்னத்தை கிழிச்ச என்னத்தை கிழிச்ச? ஏன்னா சோறு குழம்பு பார்க்கணுமே.
ஆ
சுழுக்கு எடுக்கலைன்னா வீட்டு வேலை பார்க்கறது யாரு? சோறு குழம்பு பார்க்கறது யாரு? பாத்திரம் கழுவுறது யாரு? துணிமணி துவைக்கிறது யாரு? நீ படுத்துக்கிட்டா நான் வாய் வாய் நல்லா தானே இருக்கு பேசி சம்பாரிச்சத.
சரி, இன்னொரு சரி, உன் மேலே உள்ள அருமை பெருமை எனக்கு எப்போ தெரிஞ்சுச்சு நான் சொல்லவா?
ஆ
இப்போ சொல்கிறேன், ஓப்பன் ஸ்டேட்மெண்ட், ரகசியத்தை உடச்சி விட்றேன். இதை நீ நல்லா கேட்டுக்க மக்களே, உங்கள் முன்னாலே தான் சொல்கிறேன்.
உருட்டு உருட்டு முதல் நாள்.
இது உருட்டு கிடையாது, உண்மையான சத்தியப்படி நடந்த உண்மை. சரியா? எங்கள் அம்மா மேலே சத்தியம், பிடாரி மேலே சத்தியம், திருச்செந்தூர் முருகன் மேலே சத்தியம். நாங்கள் இது சுன்னி சம்பந்தமானது. ஓ, நீ எவ்வளோ தூரம் உயர்ந்திருக்க, அவள் எவ்வளோ தூரம் ஒஸ்ட்டாக இருக்காங்கிறதுக்கு ஒரு காரணத்தை சொல்கிறேன், கேட்டுக்க. துஷ்டி வீட்டுக்கு போயிட்டு வந்தோமா? யார்? குமரேச அண்ணன் வீட்டுக்கு, அண்ணன் இறந்ததுக்கு போனோம்ல. அப்போ கருப்பு சட்டையும் ஒரு ஜட்டியும் போட்டிருந்தேன் தெரியுமா? அது ரெண்டையும் கலட்டி போட்டுட்டு வேறு ட்ரெஸ்ஸு போட்டுட்டு இங்கே வந்துட்டேன். அன்னைக்கு சர்பெக்சலு, கம்போர்ட்டு தொ துவைக்கிறதுக்கு எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு, ப்ரெஸ்ஸு முதற்கொண்டு வாங்கி கொடுத்துட்டு இதை துவைச்சு வைன்னு சொல்லிட்டு வந்ததுக்கு என்னுடைய சட்டை இருக்குது பற்றியா, அந்த கருப்பு சட்டை, அதை மாத்திரம் துவைச்சிட்டு என் ஜட்டியை தொடவே இல்லை. என் ஜட்டி அங்கேயே கிடக்குது. இது என்னப்பா இதையும் சேர்த்து துவைக்க வேண்டியது என்னன்னா, ஆஹா அதெல்லாம் நான் துவைக்க மாட்டேன், கருப்பியை போய் துவைக்க சொல்லு, நான் எதுக்கு துவைக்கணும், உன் பொருள் உள்ளாடைகளையெல்லாம் நான் தொடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜட்டியை தூக்கி அப்படியே ஓரமாக போட்டான். அப்போ அதுலேருந்து என்ன தெரியுது, அவள் எவ்வளோ தூரம் என்னை ஒதுக்கி வெறுத்துட்டாங்கிறதுக்கு அது ஒரு உதாரணம். எனக்காக நீ என்னென்ன பண்ணுற, என் உள்ளாடைகளை துவைக்கிற, ஜட்டியை துவைக்கிற, பனியனை துவைக்கிற, கைலியை துவைக்கிற, எனக்காக பிரச்சனைனா என்னைய பார்க்குற, மருந்து பாத்திரம் எடுத்து கொடுக்குற, அப்போ எல்லா வகையிலையும் உயர்ந்தவ யாரு சிறந்தவ யாருங்கிறத நான் கணிச்சிட்டேனா இல்லையா?
ஒரு சட்டியை கூட துவைச்சு கொடுக்கறதுக்கு கட்டின புருஷன் இருபத்தஞ்சு வருஷம் வாழ்க்கை வாழ்ந்தவன் அவனோட ஜட்டியை எடுத்து துவைக்கிறதுக்கு கூட முடியலை, ஐயரவு படுறான்னா அப்பா அவ எப்பேற்பட்டவன்? அவ என் பொண்டாட்டியா? கொஞ்சம் யோசிச்சு பாரு. நீ பொண்டாட்டியா அவ பொண்டாட்டியா? தாலி கட்டலைனாலும் நீ தான் என் பொண்டாட்டி, தாலியே கட்டலைனாலும் அவன் என் பொண்டாட்டியே கிடையாது. என்னைக்கு என் சட்டியை துவைக்கலையோ ஐயரவு பட்டாலோ அன்னையோடு அவளை நான் தலைமுழுகிட்டேன். இதுதான் உண்மை. இதுக்கு மேலே நான் எப்படி என் ரகசியத்தை வெளியே சொல்கிறது? இது ஒன்று. இதை மாதிரி இன்னும் பல ஆயிரம் ரகசியங்கள் இருக்குது, எல்லாத்தையும் நான் சொல்ல முடியுமா? நீ தான் எனக்கு பெஸ்ட்டு, நம்ம தான் எனக்கு என்றைக்குமே பெஸ்ட்டு ஜோடி. இதை நீ புரிஞ்சுக்கிட்டு வாழு, அவ்வளோதான் சொல்லுவேன். இதுக்கு மேலே நான் உனக்கு விளக்கம் சொல்கிறதா? என்ன இருந்தாலும் நீ தான் என்னை பாப்ப பாதுகாப்புங்கிறது எனக்கு நல்லா தெரியும். நான் படுத்தாலும் நீ தான் எனக்கு மருந்து போடுவ, ஆஸ்பத்திரி கூட்டு போகிறதா இருந்தாலும் நீ தான் போவ. அவள் அப்படி கிடையாது. அவள் எனக்கு இப்போ டெம்பரவரி பொண்டாட்டி மாதிரி பார்த்துக்க. நீ தான் எனக்கு பெர்மனண்ட்டு. என்ன இப்படி இதுக்கு தொடக்கூடாதா? என்ன இப்படி தொட்டதில் இப்போ என்ன குத்தமாகி போச்சா? இப்போ என்னதான் உன் முடிவு? இவ்வளோ தூரம் உனக்கு இறங்கி வந்துட்டேன், அப்படியே முழிக்கிற, பேசிட்டேன்.
பேசி முடிச்சிட்டியா? இங்கே யாரும் காதில் வாங்கலை, இதில் வாங்கி இதில் விட்டுட்டேன். சரியா? கொட்டாயே வந்துருச்சு. நீ அப்படியே புகழ்ந்த புகழில் சரியா உருகி ஊத்தலை, கொட்டாய் வருது. சரியா? வேற என்னென்ன சொல்லணும்?
ஏப்பா உன்னைய பற்றி இவ்வளோ பெருமைப்படுத்திக்கிட்டு இருக்கேன், ஆ அவளை பற்றி இவ்வளோ சொல்லிக்கிட்டு இருக்கேன்,
சரி, நீ என் காலில் பாலை ஊற்றி இனிமேல் பாலை பானா பாதாபிஷேகம் பண்ணி நீ அதை தீர்த்தமாக நினச்சி குடிச்சா கூட இனிமேல் உன் பேச்சையோ உன்னோடதே நம்புறதுக்கு நான் தயாராக இல்லை. சரியா?
இதுதான் உன் முடிவா?
என்னென்ன சொல்லணுமோ சொல்லிவிட்டு நீ வாட்டுக்கு எடுத்த காலி பண்ணு.
சொல்லிட்டேன், இதான் உன் முடிவா?
சரி, முடிஞ்சா?
முடிஞ்சு.
ஆ, பொழப்பு பொழப்புக்கு வந்து பேசணுன்னா பேசியாச்சுல, முடிஞ்சு வச்சுல.
அப்போ இனிமேல் உனக்கு வந்து
அடுத்து அங்கே போய் உட்காந்துக்கிட்டா என்ன என்னைய பற்றி என்ன அங்கே இங்கே உருட்டணுமா உருட்டிட்டு அடுத்து வா. சரியா?
உருட்ட மாட்டேன், உருட்ட மாட்டேன்.
ம் சரி.
அவன் முன்னாலேயே நீ தான் எனக்கு பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன்.
ம் சரி.
அவன் என்னை அதனால் தூக்கி போட்டு நேற்று வந்தா பாரு அடிக்கிறதுக்கு, அதை மாதிரி வந்தால் கூட அடியை கூட நான் வாங்கிக்கிறேன்.
ம் ம் சரி,
உன்னை இனிமேல் கேவலப்படுத்த மாட்டேன். இந்த வருஷத்தோட என்னுடைய முதல் லட்சியமே இதுதான்.
கேட்டுக்கங்கடா.
உன்னை இனிமேல் என் வாயை திறந்து
ஏ அடிச்சு அடிச்சுக்க, அந்த வீடியோவை டவுன்லோடு போட்டு வச்சுக்க. சரியா?
உங்கள் எல்லாருக்கும் சொல்கிறேன்டா, இனிமேல் என் தங்கத்தலைவி தானி தலைவி நய நடமாடு நயன்தாராவை இனி என் வாயை திறந்து கெட்ட வார்த்தைகளோ அவதூறோ பரப்ப மாட்டேன். இவ தான் என் உடல் பொருள் ஆவி எல்லாமே.
இப்போ இது எது மேலே சத்தியம் பண்ணுற?
எது மேலே? உன் தலை மேலே சத்தியம், உன் தலை மேலே சத்தியம் சத்தியம்.
உம்மா நல்லா வாய் பூனாவில் வந்துடும். எது செருப்பை கட்டி அடிச்சு போடுவேன் என் மேலே சத்தியம் பண்ணினா.
நீ தான் எனக்கு பெஸ்டி. எதுக்கு?
அங்கே சாமி படம் இருக்கா, அங்கே போய் பண்ணு. எதுக்கு என்ன மைத்துக்கு ஏன் மேலே நீ சத்தியம் பண்ணுற?
நீ தான்டா என் சாமி, நீ தான் என் குலதெய்வம்.
எது வேணாண்டா, வீடியோ இருக்குது.
உன் மேலே தான் சத்தியம் பண்ண முடியும்.
நான் நான் சவுத்துக்குள்ளே என்னென்ன கேட்பேன்னு தெரியும். அப்புறம் மீடியாவில் வச்சு கேட்க விட்றாத. நான் கேட்க நான் கா சும்மா இருந்தாலே கேட்பேன். காண்டு மயிலில் இருக்கேன் நைட்ல இருந்து. நல்லா வண்டா வண்டையாக கிழிச்சு விட்ருவேன் மொத்த வேறையும். மரியாதை எனக்கு. சரி எந்திரி. அப்படியே அப்ராணி.